இன்றைய மன்னா சங்கீதம் முப்பத்தி ஒன்னு பதினைந்தாவது வசனம். என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது, என் சத்துருக்களின் கைக்கும் என்னை துன்பப்படுத்துகிறவர்களின் கைக்கும் என்னை தப்புவியும். நேற்றைய தினத்துல பார்த்தோம், தாவீது தன்னுடைய நம்பிக்கையை கர்த்தர் மேல் வைத்திருந்தார். நீரே என் தேவன் என்றெல்லாம் சொன்னார். இதுக்கு அடுத்த வசனம், இன்றைய வசனம் சொல்லுகிறது, பதினைந்தாவது வசனம், என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது. தாவீது காத்திருப்பினூடாய் கடந்து சென்ற ஒரு மனுஷன், அநேக காலமாய் ஒரு பெரிய மாற்றத்துக்காக காத்திருந்தவர், அற்புதத்துக்காக காத்திருந்தவர். அந்த சமயத்தில் அவர் சொல்லுகிறார், என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது சொல்லிட்டு சொல்லுகிறார், என்னை துன்பப்படுத்துகிற கைக்கும் என்னை தப்புவியும். நீங்களும் ஒருவேளை காத்திருப்பின் காலத்தினூடாய் கடந்து சென்று கொண்டிருக்கலாம். இன்னும் அநேக ஜெபங்களுக்கு பதில் வராமல் இருக்கலாம். இன்னும் அநேக பகுதிகளிலே மாற்றம் வராமல் இருக்கலாம், விடுதலை வராமல் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களுடைய காலங்களை அவருடைய பலத்த கைக்குள் வைத்திருக்கிறார். சகலத்தையும் அதினதின் காலத்தில் கர்த்தர் நேர்த்தியாக நடத்துவார். பயப்படாதிருங்க. உங்களை அழைத்தவர் உண்மையுள்ளவர், உங்களை வழி நடத்துகிறவர் உண்மையுள்ளவர். நீங்களும் தாவீதை போல விசுவாச அறிக்கை பண்ணுங்க, என்னுடைய காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது. நேர்த்தியாக செய்வார், நேர்த்தியாக நடத்துவார், நே பலத்த விதத்தில் அற்புதங்களை செய்வார். காலங்கள் வீணாகிறதே, காலங்கள் கடந்து போகிறதே என்று கவலைப்படாதீங்க. நாளை தினத்தை குறித்து கவலைப்படாதீங்க. இந்த நாளுக்குரிய கிருபைகளை பலனை கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, நாங்களும் தாவீதை போல சொல்ல விரும்புகிறோம், எங்கள் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது. சகலத்தை அதினதின் காலத்தை நேர்த்தியாக செய்வீர். ஒரு நாள் எங்களை தாழ விட மாட்டீர், ஒரு நாள் எங்களை கைவிட மாட்டீர். உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்துங்க, பலப்படுத்துங்க. அநேக காலமாய் காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு இயேசுவின் நாமத்தினால அற்புதங்கள் நடப்பதாக, அதிசயங்களை கர்த்தர் காணப்படுவீராக. கர்த்தர் ஆசீர்வதியும், பொறுப்படுத்திக் கொள்ளும், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.